இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தளபதி விஜய் அவர்கள் எப்போதுமே ரீமேக் படம்னா ரொம்பவே விரும்பி நடிப்பாங்க. அவர் எத்தனை ரீமேக் படங்களில் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். தளபதி விஜய் அவர்கள் நடித்த ஃபர்ஸ்ட் ரீமேக் படம் வந்து அதியானி ப்ரூ அப்படிங்கிற படத்தில் தான் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு வந்து காதலுக்கு மரியாதை அப்படிங்கிற பேரை வந்து வச்சுருந்தாங்க. இந்த படம் வந்து தளபதி விஜய்க்கு வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமைஞ்சுது. அடுத்ததாக பிரியமானவளே, நினைத்தேன் வந்தாய் போன்ற படங்களில் வந்து நடிச்சிருந்தாங்க. அடுத்ததாக ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் வந்து நடிச்சிருந்தாங்க. இந்த படம் மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றி பெற்றது. அடுத்ததாக வசீகரா, யூத் போன்ற படங்கள்லையும் நடிச்சிருந்தாங்க. தளபதி விஜய் அவர்களோட கெரியரில் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமைஞ்சது வந்து கில்லி, போக்கிரி படங்கள். இந்த ரெண்டு படங்கள் விஜய் மேலே மிகப்பெரிய ஒரு ரெஸ்பான்ஸவே கொண்டு வந்திருக்கு. தளபதி விஜய் அவர்கள் ஹிந்தியில் வந்து ஒரு படம் நடிச்சிருக்காங்க. அது வந்து நண்பன் படம். இந்த படம் வந்து சங்கர் இயக்கத்தில் வந்து நடிச்சிருந்தாங்க. மலையாள படமான த்ரீ இடியட்ஸ் அப்படிங்கிற ஒரு படத்தோட ரீமேக் தான் நண்பன். ஸோ இது போன்ற பல படங்களில் வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து நடிச்சிருந்திருக்காங்க. ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.